விருதுநகர் மாவட்டம் இராஜபாளையத்தில் மாநில அளவிலான யோகாசன போட்டிகள் நடைபெற்றன. ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிகளிலிருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பல்வேறு வகையான யோகாசனங்களை செய்து அசத்தினர். ராஜபாளையம் மித்ரா மாண்டிசோரி பள்ளியில் நடைபெற்ற இப்போட்டியில் சக்கரபந்தாசனா, பூர்ண உஷ்டாசனா, விருச்சிகாசனா, பூர்ண தனுரானோ, உத்தித ஏக சிகண்டாசனா, பாதமித்ராசனா போன்ற சவால் மிக்க ஆசனங்களில் மாணவ மாணவிகள் செய்து அசத்தி காட்டினர். இவ்விழாவில் சப் இன்ஸ்பெக்டர் ரவிக்குமார் துவக்கி வைத்தனர். Mitra school C E O Karthika Gajendran, chairman Satishkumar தலைமையிலும் யுகம் ஸ்போர்ட்ஸ் அகாடமி இசக்கிமுத்து முன்னிலையிலும் போட்டிகள் நடைபெற்றது. முதலிடத்தில் ஹிந்து மெட்ரிகுலேஷன் பள்ளி, இரண்டாவது இடம் எஸ்விஏ மிடில் பள்ளி பெற்றது. சிறந்த பள்ளி விருதை மித்ரா குரூப் ஆஃப் பள்ளி தட்டிச் சென்றது. யோகாசன போட்டியில் பங்கேற்றுக் கொண்ட அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் கேடயங்கள், கோப்பைகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது.
ரிலாக்ஸ். இது உடம்பா ரப்பரான்னு தெரியல, அந்த அளவுக்கு வளையுது உடம்பு. பாருங்க, நல்ல ஒரு பலத்தை கைத்துக்கலாம். ஓகே, ரிலாக்ஸ். தலைவர் சார் சொல்லுங்க. சட்டை கழட்டிட்டு வந்துட்டான்ல, ஃபர்ஸ்ட் டைம் வாங்க விட மாட்டான்ல, கொடுத்துருவோம். லாஸ்ட் ஒன் பொசிஷன். இதுல தான் யார் இதுல செலக்ட் ஆகிறோம் தெரியும் போது. லாஸ்ட் ஒன் பொசிஷன் ஸ்டார்ட். எல்லாரும் பாருங்க, உங்களே பார்க்குறாங்க பாருங்க. பார்க்கலாமா? ஓகே, சூப்பர் பண்றேன். ஸ்டார்ட். ஃபர்ஸ்ட் ஆசனம்.